வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் சிவபுராணம் பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு திங்கட்கிழமை மற்றும் ஒவ்வொரு பிரதோஷம் அன்னைக்கும் நம்ம இந்த சிவபுராணம் நம்ம படிச்சுக்கிட்டே வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் கர்ம வினைகள் தீரும் மற்றும் புண்ணியம் கூடும் என்பது ஐதீகம். நாம் இந்த சிவபுராணத்தை முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த சிவபுராணத்தை என் கூடயே சொல்லிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்களே சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா என் கூடவே இது சொல்லிட்டு வாங்க. ரொம்ப புண்ணியங்க, நமக்கு கோடி புண்ணியம் கிட்டும், ஏழு ஏழு ஜென்மத்து பாவம் நீங்கும் என்பது ஐதீகம். சரி, நம்ம சொல்லலாம் வாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கொடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் பொய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க, கரங்கு விவார் உள்மகிழும் கூன்கழல்கள் வெல்க, சிறங்கு விகார் ஓங்கு விக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருணாலே அவன் தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் எண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலா கழல் இறைஞ்சி. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுதர் ஆகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திறந்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீ வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்று நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை ஏன் தன்னை மறைந்திட முடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அருங் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலக புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடியாய் நடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராறே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றனே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துண்ணியருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்த மெய்ஞானத்தார் கொண்டுணர்வார் தம்முருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமலாய் புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லா நுண்ண நுண்ணணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்று ஆன உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரனேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடு நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோர்க்கும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவ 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 சிவாய நம. சிவ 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 சிவாய நமக. ஹர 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 ஹராய நமக. சிவ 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 சிவாய நமக. ஹர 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 ஹராய நமக. சிவாய நமக ஹராய நமக. சிவாய நமக ஹராய நமக. சிவ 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 சிவாய நமக. ஹர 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 ஹராய நமக. சிவாய நமக ஹராய நமக. சிவாய நமக ஹராய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்னைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை போட்டு விட்டு கூடவே சொல்லிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சிவபுராணம் புக்கு இருக்குது, அந்த புக்கை வாங்கியும் நீங்கள் படிக்கலாம். பிரதோஷம் போதும் நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லிட்டு வாங்க. ரொம்ப சக்தி, அதிசக்தி வாய்ந்த சிவபுராணம். அதாவது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். சரி அன்பர்களே, நம்ம இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் வந்து சிவபுராணத்தை பற்றி நம்ம பார்த்தோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அவர்களுக்கும் பயனடையட்டும் மற்றும் நமக்கும் புண்ணியம் கிட்டும். நம்மளுடைய சேனலை லைக் கொடுங்க, வீடியோவுக்கு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.